அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனல்ல MAWS மூலமா வெளியான தேர்வு முடிவுகள் குறித்து அதுல உள்ள சந்தேகங்களுக்கு நம்ம விளக்கம் அளிச்சுட்டே வரோம். இந்த ரிசல்ட் வெளியான பிறகு இந்த ரிசல்ட்டை ஃபாலோ பண்ணக்கூடிய இந்த எக்ஸாம் எழுதின பல நண்பர்கள் நம்மகிட்ட கேட்கக்கூடிய ஒவ்வொரு சந்தேகங்களுக்கும் நம்ம முறையாக அதுக்கு உண்டான ப்ராப்பர் அஃபிஷியல் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறோம். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் பொதுவான ஒரு கேள்வி என்னன்னா, இந்த ஜிடி, இந்த ஜிடினா என்ன, அதை பற்றி நம்ம பார்க்கறது தான் இந்த வீடியோவுடைய ஒரு முழுமையான பதிவு. இந்த டிகிரி லெவலில், டிப்ளமோ லெவலில் யாரெல்லாம் சிவி இன்டர்வியூ போனாங்களோ அவங்க இன்டர்வியூ போன அடு அந்த நாளே நமக்கு கால்ஃபர் பண்ணி நம்ம கால் பண்ணி, சார் இந்த மாதிரி நான் இன்னைக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணேன், என்னுடைய நேமுக்கு நேராக வந்து ஜிடின்னு போட்டுருந்துச்சு அப்படின்னாங்க. ஸோ ஏன் சார் ஜிடின்னு போட்டிருக்கு, என்னுடைய கம்யூனிட்டி பிசி ஆனால் ஜிடின்னு போட்டிருக்கு, என்னுடைய கம்யூனிட்டி எம்பிசி ஆனால் ஜிடின்னு போட்டிருக்கு, அது ஏன்னு நான் கேட்கும்போது நீங்கள் வந்து ஜிடி பிரிவு கீழே வாரீங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னா வந்துட்டோம். ஆனால் வந்து எதுக்கு அவங்க ஜிடின்னு போட்டாங்கன்னு எங்களுக்கு தெரியலை. ஸோ ஜிடினா வந்து ஜென்ரல் டேர்ன் தானே சார். ஜென்ரல் டேர்ன்னா ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் அந்த டாப்பில் உள்ளவங்க தானே வருவாங்க ஜென்ரல் டேர்னில். அப்போ நாங்கள்லாம் வந்து டாப்பில் உள்ளவங்க அப்படி தானே அர்த்தம் அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம், ஜென்ரல் டேர்ன்னா வந்து ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் டாப்பில் உள்ளவங்க தான் அர்த்தம், இதுதான் டிஎன்பிஎஸ்சியில் இருக்குது அப்படின்னு சொல்லியாச்சு. இப்போ என்ன அப்படின்னா, பெரும்பாலான பேருக்கு இந்த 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 மாதிரி போடல, ஜிடின்னு போடலை. சில நபர்களுக்கு என்ன பண்ணிருக்கு, ஜிடின்னு போட்டிருக்கு. அது டிப்ளமோ லெவலில், பிஇ லெவலில் எல்லாம் போயாச்சு, இன்டர்வியூ முடிஞ்சாச்சு. இன்டர்வியூ போகும்போது அவங்க எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய எக்ஸாம் மார்க்கு தெரியாது. எக்ஸாம் மார்க் தெரியாதனால பொதுவாக ஜிடின்னு வரும்போது ஸோ நம்ம மார்க் அதிகமாக வாங்கியிருப்போம் போல, ஸோ நம்ம வந்து இந்த பிரிவு கீழே வரோம், ஸோ நம்ம வந்து ஜென்ரல் டேர்னில் வரோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்திருக்காங்க. இப்போ ரிசல்ட் வந்தோடனே என்ன ஆகி போச்சுன்னா எல்லாருக்குமே அவங்க மார்க்கு தெரியுது. தெரிஞ்ச உடனே இப்போ வந்து நேற்று நம்மக்கிட்ட ஒருத்தர் பேசுகிறாரு, ஒரு ஒரு நண்பர் பேசுகிறாரு. அவர் வந்து ஒரு கருத்தை வந்து பதிவு பண்ணுறாரு. என்ன கருத்து அப்படின்னா, சார் நான் இன்டர்வியூவில் போகும்போது என என் பேருக்கு நேராக ஜிடின்னு இருந்துச்சு. அப்போ நான் வந்து அங்கே அங்கே உள்ளவன்ட்ட நான் கேட்கும்போது நான் எம்பிசி சார், ஆனால் எனக்கு வந்து ஜிடின்னு இருக்குங்கும் போது ஜிடின்னா ஜென்ரல் டென்னில் வாரீங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னா ஜென்ரல் டென்னா நம்ம வந்து நம்ம எக்ஸாமில் வந்து மார்க் அதிகமாக வாங்கியிருக்கோம், அதனால நம்ம ஜென்ரல் டென்னில் வந்திருக்கோம். ஸோ இன்டர்வியூ நமக்கு இன்னும் நல்லா பண்ணோம்னா நமக்கு போஸ்டிங் கிடைக்க வாய்ப்பு இருக்கும். அதனால நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். அதைத்தான் அவங்களும் சொன்னாங்க, ஜென்ரல் டென்னில் வந்திருக்கீங்க அப்படிங்கும்போது. ஸோ அதனால் வந்து நானும் வீட்டில் வந்து சொல்லிட்டேன், நான் வந்து எக்ஸாம் மார்க் அதிகமாக வாங்கியிருக்கேன். அதனால் வந்து என்னைய ஜிடி பிரிவில் கொண்டு வந்திருக்காங்க. நான் இன்டர்வியூ எனக்கு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் பண்ணாங்க, நான் நல்லா பண்ணியிருக்கேன் அப்படின்னு நம்பிக்கையாக இருந்தேன் சார். ஆனால் நான் நேற்று வெளியிட்ட மார்க்கை பார்க்கும்போது என்னுடைய மார்க் ரொம்ப லோவாக இருக்குது. ஆனால் என்னை எம்பிசியில் என்னை விட அதிகமான மார்க் உள்ளவங்க ஜிடியில் வரலை. அப்போ எதுக்காக ஜிடின்னு கொடுத்தாங்க? ஸோ ஜிடினா என்ன அர்த்தம்? ஜென்ரல் டேர்ன்னா இதுதான் அர்த்தமா, இல்லை இதுக்கு வேற அர்த்தமா? இப்போ ஜிடின்னு இவங்க ஏன் கொண்டு வந்தாங்க? அப்போ ஜிடிங்கிற ஜிடிங்கிற பிரிவில் இவங்க தேர்வு பண்ணது தப்பா, ஒரு முறையாக ஃபாலோ பண்ணாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இதை நம்ம டீட்டெயிலாக ஆராய்ந்து பார்த்தோம்னா இவங்க எடுத்த இந்த ஜிடிங்கிறது ஒரு தப்பான ஒரு ப்ரொசீஜர். ஜிடினா என்ன அப்படின்னா ஜென்ரல் டேர்ன் அர்த்தம். அதாவது B C, M B C, B C Muslims, S C, S C A, S T அப்படின்னு ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட இடஒதுக்கீடு இருக்குது, உங்கள் அனைவருக்குமே தெரியும். இந்த ஒவ்வொரு கம்யூனிட்டியை சேர்ந்தவங்களில் டாப்பில் உள்ளவங்க ஜென்ரல் டேர்னில் வருவாங்க, இது உங்களுக்கு தெரியும். அப்படி ஜிடினா ஜென்ரல் டேர்னுக்கும் போது B C, M B C, S C, S C A, S T அப்படின்னு ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் டாப்பில் உள்ளவங்களை தான் இந்த ஜென்ரல் டேர்னில் கொண்டு வந்திருக்கணும். அப்படி இவங்க கொண்டு வராமல் இவங்க வந்து ஒவ்வொரு கம்யூனிட்டியில் மார்க் கம்மியாக உள்ளவங்களில் ஜிடின்னு ஏன் கொண்டு வந்தாங்க அப்படின்னு நமக்கு தெரியலை. இது பெரும்பாலான இன்டர்வியூ போனவங்களுக்கு கண்டிப்பாக அது தெரிஞ்சிருக்கும். அப்போ தெரியாம போ தெரியாமல் வாய்ப்பு இருந்தால் கூட இப்போ எக்ஸாம் மார்க் வெளிவரும்போது கண்டிப்பாக நமக்கு இப்போ நமக்குன்னா ஜிடின்னு போட்டிருக்கு, ஆனால் நம்ம கம்யூனிட்டி நம்மளோட அதிகமான மார்க் வாங்க இருக்கும்போது நமக்கு ஏன் இவங்க ஜிடின்னு போட்டாங்க அப்படின்னு ஒரு பெரிய ஒரு கொஸ்டின் மார்க் இருக்குது. இப்போ எக்ஸாம்பிளாக பாருங்கள், டிகிரி லெவலில் நம்ம கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணோம்னா அதில் எங்கே போட்டிருக்கு அப்படின்னா ஜிடின்னு போட்டிருப்பாங்க. உங்க ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு நம்ம செலக்ட் பண்ணால் தெரியும் ஜிடின்னு போட்டிருப்பாங்க. இந்த போட்டிருக்காங்க ஜிடின்னு போட்டிருக்காங்க. அப்போ ஜிடிங்கும் போது இந்த நூற்றி ஐம்பத்தி எட்டை பாருங்கள், written exam mark two seventy, interview mark forty eight, three one eight, G T female. இப்போ ஜிடி வந்து இவங்க வந்து ஜிடினா இவங்க பிசியா இல்லை எம்பிசியா இல்லை எஸ்சியா எஸ்சிஏவா எஸ்டியா எதுவுமே நமக்கு தெரியாது ஜிடி. ஆனால் இவங்க இவங்களுக்கு தெரியும் இல்லையா, இந்த இந்த நம்பர் உள்ளவங்க தெரியும் நம்ம என்ன கம்யூனிட்டி, நமக்கு மேலே அதிகமாக உள்ளவங்க இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தெரியும் அவங்களுக்கு. அப்போ எந்த அடிப்படையில் இவங்க ஜிடின்னு போட்டாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகமாக இருக்குது. நமக்கு ரொம்ப வந்து ஒரு கஷ்டமான சூழ்நிலையாக இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இன்னும் ப்ராப்பராக பார்க்கணும்னா ஸோ இந்த டிகிரி லெவலில் பார்த்தீங்கன்னா சர்ச்சில் போய் ஜிடி அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா மொத்தம் எத்தனை வரும்னா பதினேழு பேர் வருது. பதினேழு ஜிடி வருது. மொத்தம் எத்தனை வேக்கண்ட் இருக்கு? மொத்தம் எத்தனை வேக்கண்ட் எவ்வளவு? மொத்த வேக்கண்ட் மொத்தம் தேர்வு செய்யப்பட்டவங்க எண்ணிக்கை ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூணு. ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூணுல ஜிடி பிரிவில் பதினேழு பேர் தான் என்ன பண்ணிருக்காங்க, அவங்க செலக்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து இது வந்து ஒரு முறையான ஒரு இடஒதுக்கீடாக வந்து தெரியலை தெரியலை இதுதான் உண்மை. ஸோ அப்போ ஜிடினா வந்து எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா சிம்பிளாக சொல்கிறேன் ஞாபகம் வச்சுங்க. ஒரு நூறு வேக்கண்ட் இருக்கு அப்படின்னா அதில் ஒரு முப்பத்தி ஒரு வேக்கண்ட்டு ஜிடிக்கு வரணும். இதுதான் வந்து இது. ஆனால் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூணு பேருக்கு கால்ஃபர் பண்ணிட்டு அதில் பதினேழு பேருக்கு மட்டும் ஜிடின்னு கொண்டு வந்தாங்கன்னா அது எந்த அடிப்படையில் அப்படின்னு நமக்கு தெரியலை. இதை வந்து தெரிஞ்சவங்க நமக்கு வந்து இது வந்து ஒரு முறையான இதாக தெரியலை அப்படிங்கிறது தான் நம்ம பொறுத்தளவுக்கு இது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூணு தேர்வு லிஸ்ட்டில் ஜிடிக்கு பதினேழு பேரை செலக்ட் பண்ணியிருக்காங்க, பிசிக்கு எழுநூற்றி நாற்பது பேர், எம்பிசிக்கு நானூற்றி முப்பத்தி எட்டு பேர், எஸ்சிக்கு இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு பேர், எஸ்சிஏவுக்கு நூற்றி பதிமூணு பேர், பிசி முஸ்லீமுக்கு ஐம்பது பேர், எஸ்டிக்கு பதினெட்டு பேர் அப்படின்னு மொத்தம் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூணு பேர் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க அவங்க தேர்வு பண்ணியிருக்காங்க. இடஒதுக்கீடு முறையில் அவங்க அவங்க ஃபாலோ பண்ணும்போது ஜிடிக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஓரு சதவீதத்தை வந்து ஒதுக்கணும், பிசிக்கு இருபத்தி ஆறு புள்ளி அஞ்சு சதவீதம் ஒதுக்கணும், எம்பிசிக்கு இருபது சதவீதம் ஒதுக்கணும், எஸ்சிக்கு பதினஞ்சு சதவீதம், எஸ்சிஏவுக்கு மூணு சதவீதம், பிசி முஸ்லீமுக்கு மூணு புள்ளி அஞ்சு சதவீதம், எஸ்டிக்கு ஒன்றுன்னு நூறு சதவீதம் ஒதுக்கணும். ஆனால் அவங்க அப்படி ஒதுக்காம ஜென்ரலுக்கு பதினேழு பேருக்கு பதினேழு பேர் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூணுல ஒன்று புள்ளி ஜீரோ ஒன்று பர்சன்டேஜ் ஜென்ரலுக்கும், நாற்பத்தி நாலு புள்ளி இருபத்தி மூணு பர்சன்டேஜ் பிசிக்கும், இருபத்தி ஆறு புள்ளி பன்னெண்டு பர்சன்டேஜ் எம்பிசிக்கும், பதினேழு புள்ளி ஏழு அஞ்சு பர்சன்டேஜ் எஸ்சிக்கும், ஆறு புள்ளி ஏழு அஞ்சு பர்சன்டேஜ் எஸ்சிஏவுக்கும், ரெண்டு புள்ளி ஒம்பது பர்சன்டேஜ் பிசி முஸ்லீமுக்கும், ஒன்று புள்ளி ஜீரோ ஏழு பர்சன்டேஜ் எஸ்டிக்கும் அவங்க ஒதுக்கியிருக்காங்க. அப்போ நார்மலாக வந்து ஜிடிக்கு ஒதுக்க வேண்டிய இடஒதுக்கீடு வந்து முப்பத்தி ஒன்று. ஆனால் இவங்க ஒதுக்குனது வெறும் ஒன் முப்பத்தி முப்பத்தொன்று பர்சன்டேஜ் ஒதுக்கணும். ஆனால் அவங்க ஒதுக்குனது வெறும் பதினேழு. அப்படின்னா மொத்த வேக்கன்சியில் ஒரு பர்சன்டேஜ் தான் ஒதுக்கியிருக்காங்க.
அப்போ இயற்கையாக என்ன ஒதுக்கணும் அப்படின்னா முப்பத்தி ஒரு பர்சன்டேஜ் ஒதுக்கணும். அதாவது நூறு வேக்கண்ட் இருந்தால் அதில் முப்பத்தி ஒரு வேக்கண்ட்டு ஜென்ரலுக்கும், இருபத்தி ஆறு புள்ளி அஞ்சு வேக்கண்ட்டு பிசிக்கும், இருபது வேக்கண்ட்டு எம்பிசிக்கும், பிசி முஸ்லீமுக்கு மூன்று மூணு புள்ளி அஞ்சு அஞ்சு சதவீதமும் இப்படித்தான் ஒதுக்கி இருக்கணும். அப்படியே ஒதுக்கலை அவங்க. அப்போ எந்த ஆர்டர் அடிப்படையில் இவங்க ஜிடின்னு போட்டாங்க அப்படின்னு நமக்கு தெரியலை. இது வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வி. நேற்று வந்து அந்த பையன் நம்மகிட்ட கேட்கும் போது தான் நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. So general, B C, M B C, S C, S C A, S T அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த வெர்டிக்கல் அப்புறம் வந்து ஹைஜாண்டல் அதெல்லாம் விட்டுருவோம். பொதுவாக பார்த்தாலே நூறு வேக்கன்சி இருக்குது அப்படின்னா அதில் முப்பத்தி ஒரு வேக்கன்சி வந்து ஜிடிக்கு போயிடும், இருபத்தி ஆறு வேக்கன்சி வந்து பிசிக்கு போகும், இருபது வேக்கன்சி வந்து எம்பிசிக்கு போகும், பதினஞ்சு வேக்கன்சி வந்து எஸ்சிக்கு போகும், மூணு வேக்கன்சி வந்து எஸ்சி ஏவுக்கு போகும், அதே மூணு புள்ளி அஞ்சு வேக்கன்சி வந்து பிசி முஸ்லீமுக்கு போகும், எஸ்டிக்கு ஒரு வேக்கன்சி போகும். மொத்தம் நூறு வேக்கன்சியில். இதுதான் வந்து நம்ம தெரிந்த ரிசர்வேஷன். அப்படி வச்சா கூட ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூணு வேக்கன்சியில் முப்பத்தி ஒரு சதவீதம் தானே போகணும். ஆனால் இவங்க கொடுத்த பதினேழு வேக்கன்சியை மட்டும் ஜிடிக்கு பார்த்தா ஒரு பர்சன்டேஜ் தான் வருது. இது வந்து எப்படி நாம வந்து அக்செப்ட் பண்ணுறது அப்படின்னு தெரியல. இவங்க எந்த ஆர்டரில் போட்டிருக்கான்னு தெரியல. நான் நான் வந்து இப்போ சொல் சொல்லியிருக்கிறது டிகிரி லெவலில் உள்ளதை மட்டும்தான் நான் வந்து கம்பேர் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி டிப்ளமோ இருக்கலாம், இதே மாதிரி என்ன சானிட்டரி இன்ஸ்பெக்டர் இருக்கலாம். இப்போ இன்னும் உங்களுக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள் எக்ஸாம்பிள். இப்போ இங்கே பாருங்கள், இதான் அந்த சார்ட்டு. மொத்த வேகன்சி வந்து ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூணா, அதில் ஜிடி பதினேழு, பிசி எழுநூற்றி நாற்பது, எம்பிசி நானூற்றி முப்பத்தி எட்டு, எஸ்சி இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு, எஸ்சிஏ நூற்றி பதிமூணு, பிசி முஸ்லீம் ஐம்பது, எஸ்டி பதினெட்டு, மொத்தம் ஆயிரத்தி அஞ்சு எழுபத்தி மூணு. அப்போ உண்மையான ரிசர்வேஷன் என்ன போட் பண்ணியிருக்கணும்னா இதுதான் வந்து உண்மையான ரிசர்வேஷன். பார்க்குறீங்க இல்லையா? ஜிடினா முப்பத்தி ஒன்று, பிசினா இருபத்தி ஆறு புள்ளி அஞ்சு, எம்பிசினா இருபது, எஸ்சினா பதினஞ்சு, எஸ்சிஏனா மூணு, பிசி முஸ்லீம்னா முப்பத்தி மூணு புள்ளி அஞ்சு, எஸ்டினா ஒன்று. இதான் மொத்தம் நூறு ச நூறு சதவீதம் இதுதான் பண்ணணும். அப்போ ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூணுல முப்பத்தி ஒரு சதவீதம் என்ன வருதோ அதான் என்ன வரணும், ஜிடிக்கு வரணும். அப்போ ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூணுல இருபத்தி ஆறு புள்ளி அஞ்சு என்ன வருதோ அதுதான் வந்து பிசிக்கு வரணும். அப்புறம் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூணுல இருபது சதவீதம் என்ன வருதோ அதுதான் எம்பிசிக்கு வரணும். ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூணுல மூணு பதினஞ்சு சதவீதம் என்ன வருதோ அதுதான் எஸ்சிக்கு வரணும். அப்போ ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூணு இதில் மூணு வந்து மூணு சதவீதம் எவ்வளவோ அதுதான் வந்து எஸ்சி ஏக்கு வரணும். அதை மூணு புள்ளி அஞ்சு வந்து பிசிஎம்முக்கு வரணும், ஒன்று வந்து எஸ்டிக்கு வரணும். இப்போ அப்படின்னா அது மாறிடுச்சு. இப்போ என்ன போட்டிருக்காங்கன்னா ஜென்ரல் மொத்தமே ஆயிரத்தி அஞ்சு அஞ்சு வேக்கன்சிக்கு பதினேழு தான் போட்டிருக்காங்க. அப்போ இவங்க எடுத்த இந்த இவங்க நேற்று வெளியிட்டாங்க இல்லையா லிஸ்ட்டு, அதை வச்சு பார்த்தா ஒன்று புள்ளி ஒன்று என்னது ஜிடிக்கு வருது. ஆனால் ஆகக்கூடி எவ்வளோ கொடுக்கணும்? முப்பத்தி ஒன்று கொடுக்கணும். ஆனால் அவன் கொடுத்தது வெறும் ஒன்று புள்ளி ஒன்று. இருபத்தி ஆறு புள்ளி அஞ்சு தான் பிசிக்கு வரணும். ஆனால் இவங்க கொடுத்தது நாற்பத்தி நாலு புள்ளி எட்டு ஒன்பது தான் கொடுத்துருக்காங்க. இருபது சதவீதம் தான் எம்பிசிக்கு வரணும். ஆனால் இவங்க கொடுத்தது இருபத்தி ஆறு புள்ளி பதினெட்டு சதவீதம். எஸ்சிக்கு பார்த்தீங்கன்னா பதினேழு சதவீதம் வரணும். இவங்க கொடுத்தது பதினேழு சத பதினேழு புள்ளி ஏழு சதவீதம். எஸ்சிஏக்கு பார்த்தீங்கன்னா கொடுக்க வேண்டியது மூணு சதவீதம் தான், இங்கே வந்தது ஆறு புள்ளி ஏழு அஞ்சு. பிசி முஸ்லீம் பார்த்தீங்கன்னா தரக்கூடியது மூணு புள்ளி அஞ்சு, இவங்க கொடுத்தது ரெண்டு புள்ளி ஒம்பது எட்டு. எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா இவங்க கொடுத்தது ஒன்று, கொடுக்க வேண்டியது ஒன்று, கொடுத்தது ஒன்று புள்ளி ஜீரோ ஏழு. அப்போ இது இப்படி போட்டிருக்காங்க. ஸோ ஜென்ரல் டேர்ன்னு இவங்க தப்பாக கொடுத்தாங்களா, இல்லை ஓசி ஓசிங்கிறத மாற்றி ஜென்ரல் டேர்ன் கொடுத்தாங்களா அப்படின்னு நமக்கு வந்து கன்ஃபியூஸாக இருக்குது. ஸோ இதை வந்து ஒரு எந்த அடிப்படையில் இந்த மாதிரி கொடுத்தாங்க அப்படின்னு தெரியல, புரிஞ்சுங்களா? இது வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு இடஒதுக்கீடு முறையில் இவங்க ஒதுக்கலைங்கிறது தான் இந்த நேம் லிஸ்ட்டை வச்சு நம்ம பார்க்குறது. ஸோ இதுக்கு மேலே தெளிவாக சொல்ல முடியுமான்னு தெரியலை. ஸோ ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூணு வேக்கன்சியில் ஜிடி பதினேழு, பிசி எழுநூற்றி நாற்பது, எம்பிசி நானூற்றி முப்பத்தி எட்டு, எஸ்சி இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு, எஸ்சிஏ நூற்றி பதிமூணு, பிசி முஸ்லீம் ஐம்பது, எஸ்டி பதினெட்டு அப்படின்னு இந்த வேக்கன்சி அவங்க கவர்மெண்ட் எப்பயும் ஃபாலோ பண்ணக்கூடிய இந்த இடஒதுக்கீடு முறையில் வரலை அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படின்னா அவங்க எந்த இடஒதுக்கீடு முறையை ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னு தெரியலை. ஸோ இது குறித்து தெரிஞ்சவங்க, அறிஞ்சவங்க, பெரிய பெரிய ஆட்கள் இருந்தீங்க அப்படின்னா இது சரிதான் அப்படின்னாலும் கமெண்ட்ல டைப் பண்ணுங்க, நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோம். இல்லை ஏதோ ஒன்று ஒன்று இல்லை இதுன்னு தப்பாக போட்டிருந்தாலும் சொல்லுங்க, நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோம். நமக்கு ஒன்றும் இல்லை, நமக்கு தேவை ஒரு தெளிவான ஐடியா வந்து எல்லாருக்கும் போனால் போதுங்கிறது தான் நம்மளுடைய எண்ணம். ஸோ அதுதான் நம்ம வந்து நேற்றே சொல்லியிருந்தோம், ஒரு டீட்டெயில் கலெக்ட் பண்ணிட்டு இந்த ஜிடி போடுவோம். இந்த ஜிடி வந்திருக்கு அப்படின்னு என்கிட்ட பேசினவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க இல்லையா? அவங்க உங்களுக்கு கருத்தை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பதிவு பண்ணுங்க. பிசியில் பிசியில் அதாவது ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் டாப்பில் உள்ளவங்க தான் நமக்கு என்ன எங்கே போவாங்க, ஜென்ரலில் போவாங்க, நமக்கு தெரியும் டிஎன்பிஎஸ்சியில். ஆனால் இங்கே என்னடானா டாப்பில் இல்லை, மார்க்கு ஜிடியில் போனவங்க நம்ம அதிகமான மார்க் வாங்கிட்டோம் நினச்சிக்கிட்டு இருக்கும்போது மார்க் லிஸ்ட் வரும்போது நம்மளை விட அதிகமான உள்ள மார்க் உள்ளவனுக்கு என்னது ஜிடின்னு வரல அப்படின்னா இந்த ஜிடிங்கிறது எப்படின்னா என்ன? ஒருவேளை இவங்க ஜிடியை மாற்றி, அதாவது வேற இந்த பிசி எம்பிசி மாதிரி ஓசிக்கு பொதுவாக இவங்க ப- பண்ணிட்டாங்களோ அப்படின்னு ஒரு டவுட்டாக இருக்குது. ஆனால் எதுவாக இருந்தாலும் அவங்க கிளியர் பண்ண வேண்டியது நம்மளுடைய அவசியம். அதனால் இந்த ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி மூணு பேரில் இவங்க ஜிடி, இவங்க பிசி, எம்பிசி போட்டாங்க இல்லையா, அதை எதன் அடிப்படையில் போட்டாங்க அப்படின்னு அவங்க தெரிவு பண்ணால் நல்லா இருக்குங்கிறது தான். ஸோ பதினேழு ஏன் போட்டாங்க அது ஜிடிக்கு? ஏன்னா ஜிடிக்கு நீங்கள் முப்பத்தி ஒன்று வச்சா கூட மற்றதை விட்டுருங்க, ஒரு கம்யூனிட்டி படியாக போட்டாங்க வச்சுக்கிருவோம். ஜிடிக்கு பதினேழுன்னு மட்டும் ஏன் போடணும்? இடஒதுக்கீடு முறையை ஃபாலோ பண்ணால் கூட இப்போ முப்பத்தி ஒரு வேக்கன்சி, நூறு வேக்கன்சி அப்படின்னா அப்பதானே வரும். அப்படிங்கும்போது இவங்க இவங்க எப்படி வந்து வெறும் பதினேழுன்னு போட்டாங்க அப்படின்னு தெரியல. சரி, அப்படியே நீங்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணால் கூட அந்த டாப்பில் உள்ள மார்க்கில் உள்ள உள்ளவங்களுக்குள்ள போட்டிருக்கணும். எப்படி மார்க் கம்மியாக உள்ளவங்க கூட நீங்கள் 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 வந்து ஜிடின்னு போட்டீங்க? அப்போ ஜிடின்னு அப்போ நீங்கள் வந்து ஜிடின்னு போட வேண்டியதில்லை, வேற ஏதோ நீங்கள் போட வேண்டியது பதிலாக நீங்கள் மாற்றி என்ன பண்ணிட்டாங்க, அவங்க ஜிடின்னு போட்டாங்க. இதுதான். ஸோ இதை நீங்கள் பாருங்கள், இதை வந்து ஒரு பேசு பொருளாக கொண்டு போங்க, விவாதிங்க, உங்களுக்கு தெரிஞ்ச சர்க்கிள் இதை அனுப்புங்க. இது சரியா தவறா அப்படின்னு ஆராயுங்க. உங்களுடைய ப கருத்துக்களையும் உங்களுடைய பதிவுகளையும் நம்ம கமெண்ட்ல வந்து பதிவு பண்ணுங்க. அனைவருக்கும் பயன்படக்கூடிய மிக முக்கியமான தகவல்களை நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணுவோம். நம்ம அப்லோட் பண்ணுறது எல்லாமே ப்ராப்பராக அதுக்கு உண்டான டாக்குமெண்ட் இருக்கும், அதுக்கு உண்டான ப்ரூஃப் இருக்கும். இது வந்து என்னுடைய அறிவுக்கு எட்டிய வரையில் எனக்கு தெரிஞ்சவங்க தெரிஞ்சவங்க கிட்ட என்னுடைய என்னுடைய சர்க்கிளில் நாங்கள் விசாரித்து எடுத்த ஒரு இதுதான். இது தப்பாக இருந்தாலும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க, இல்லை சரியாக இருந்தாலும் இதை பதிவு பண்ணுங்க. இல்லை ஆமாம் நான் வந்து மார்க் கம்மி தான், ஆனால் எனக்கே வந்து அவங்க ஜிடின்னு போட்டிருந்தாங்க அப்படின்னு நீங்கள் ரியலாக ஃபீல் பண்ணியிருந்தாலும் கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. Thank you.